2017ஆம் ஆண்டு ரோஹிங்கிய முஸ்லிம்கள் உங்களுக்கு நினைவிருந்தால், அவர்கள் மீதான வன்முறைகள் இலங்கையிலே இடம்பெற்றது என்று நினைவிருந்தால் இந்த டான் பிரியசாதை உங்களுக்கு நிச்சயமாக நினைவிருக்கும். 2018ஆம் ஆண்டு திகன கலவரம் உங்களுக்கு நினைவிருந்தால், அந்த கலவரத்தினுடைய பிரதான சூத்திரதாரியாக இருந்த அமித் வீரசிங்க நினைவிருந்தால் நிச்சயமாக இந்த டான் பிரியசாதும் உங்களுக்கு நினைவிருப்பார். அதே நேரம் கொழும்பிலே முள்ளிவாய்க்காலிலே இடம்பெற்ற படுகொலைகள் தொடர்பாகவும் இந்த நாட்டுக்குள்ளே யுத்தத்தால் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுகின்ற ஒரு நிகழ்விலே அந்த நிகழ்வை வேண்டுமென்றே குழப்புவதற்கு வந்த சம்பவம் நினைவிருந்தால் இந்த டான் பிரியசாத் உங்களுக்கு நினைவிருப்பார். அரகலய போராட்டத்திலே இருந்த பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி காடையர்களாக செயற்பட்டவர்களினுடைய பட்டியல் உங்களுக்கு நினைவிருந்தால் நிச்சயமாக இந்த டான் பிரியசாத் நினைவிருப்பார். எனவே அவருடைய உயிரிழப்பும் அவர் மீதான துப்பாக்கி பிரயோகமும் ஏதோ ஒரு பாடத்தை இந்த நாட்டு மக்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றன. அது தொடர்பான பதிவை இது வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். டான் பிரியசாதினுடைய கொலை பேசுவதற்கு எந்த நல்லவைகளும் அற்ற ஒரு கொலையாக மாறியிருக்கிறது. இரண்டு பிள்ளைகளினுடைய தந்தை உயிரிழந்து விட்டார் அப்படின்னு அழுகிறதா, இல்ல ஒரு மனைவிக்கு ஒரு கணவர் இல்லாம போயிட்டாருன்னு அழுகிறதா, இல்ல ஒரு தாய் தந்தையினுடைய பிள்ளை உயிரிழந்து விட்டார் என்று அழுகிறதா அப்படின்னு பார்த்தா, அழுகைக்கான காரணம் இங்க எதுன்னு தேடுற நேரத்துல அவர் செய்த நல்லவைகள் என்ன என்பதை பார்க்கின்ற பொழுது மேலோட்டமாக பார்த்தால் கூட இந்த நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ அவரால் கிடைத்த நன்மைகள் என்ன என்பது கேள்விக்குறியான விடயம். அதனால்தான் சனத் நிஷாந்தவினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரினுடைய மரணம் இந்த நாட்டுக்குள்ளே எப்படி பார்க்கப்பட்டதோ அதே பட்டியலில் வைத்துதான் இப்பொழுது இந்த டான் பிரியசாதினுடைய மரணமும் பார்க்கப்படுகிறது. டான் பிரியசாத் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்று ஒரு பக்கம் கொண்டாட்டங்கள் இருந்தாலும் கூட கொலை செய்கின்ற ஒரு கலாசாரம் இந்த நாட்டுக்குள்ளே மிகப்பெரிய அளவிலே அதிகரித்து வருகிறது. போலீசார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பு என்ன, தேசிய பாதுகாப்பு என்ன என்பது தொடர்பாக பல கேள்விகளை இப்பொழுது இந்த நாட்டு மக்கள் எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏனென்றால் இப்படியான தொடர்ச்சியான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அடுத்தடுத்து இந்த நாட்டுக்குள்ளே பல பிரதேசங்களிலே அரங்கேறுகின்ற விடயம் என்பது இந்த நாட்டினுடைய பொதுமக்களினுடைய பாதுகாப்பு குறித்த கேள்விகளை எழுப்புகின்ற விடயமாகத்தான் இருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய மிகப்பெரிய விசுவாசியாக இருந்தவர்தான் இந்த டான் பிரியசாத். கொலன்னாவ நகரசபைக்கு இம்முறை போட்டியிடுகின்ற பொதுஜன பெரமுன கட்சியினுடைய வேட்பாளர்கள் பட்டியலிலே பிரதான இடம் பிடித்திருப்பவரும் இந்த டான் பிரியசாத் தான். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷவுக்கு மிகவும் நெருக்கமானவர், நாமல் ராஜபக்ஷவுக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று சொல்லப்பட்டாலும் கூட ராஜபக்ஷ குடும்பத்தினுடைய செல்ல பிள்ளையாக இவர் தொடர்ச்சியாக பார்க்கப்பட்டு வந்திருக்கிறார். குறிப்பாக இந்த நாட்டுக்குள்ளே ராஜபக்ஷர்களுக்கு எதிரான வாதங்களாக இருக்கலாம், அவர்களினுடைய அரசாங்கங்களுக்கு எதிரான போராட்டங்களாக இருக்கலாம், அத்தனையையும் அடக்குவதற்கான ஒரு கவசமாக பாவிக்கப்பட்டவர் தான் இந்த டான் பிரியசாத். ஆனால் அவரை அடக்குவதற்கு இரண்டு துப்பாக்கிதாரிகள் வருகின்ற விடயம் கூட அவருக்கு தெரியாத அளவுக்கு இத்தனை விசுவாசமாக தன்னுடைய ராஜபக்ஷ குடும்பத்துக்கு இருந்திருக்கிறார் என்பதை நினைத்து அவருடைய குடும்பம் தான் இப்பொழுது வெட்கி தலைகுனியும். இந்த டான் பிரியசாத் இந்த நாட்டுக்குள்ளே அறிமுகமாகுவது என்பது, இல்லைன்னா அவர் பிரபல்யமாகுவது என்பது 2016ஆம் ஆண்டிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஏன்னா 2015ஆம் ஆண்டுக்கு முன்னர் இந்த நாட்டுக்குள்ளே, குறிப்பாக இந்த நாட்டிலே வாழக்கூடிய சிறுபான்மை தமிழ் பேசக்கூடிய மக்களை இலக்கு வைத்து நடைபெற்ற அநியாய சம்பவங்கள் என்பது இந்த நாட்டுக்குள்ளே பட்டியலிட முடியாத அவ்வளவு பெரும்பாலான சம்பவங்கள் இந்த நாட்டுக்குள்ளே நடந்திருக்குது. இந்த சம்பவங்களினுடைய ஒவ்வொரு சம்பவத்தினுடைய பின்னணியாக பின்னால் இருந்து செயற்பட்டவர்களிலே பிரதான இடம் வகிப்பவர் தான் இந்த டான் பிரியசாத். ஏன்னா 2016ஆம் ஆண்டு தான் சிங்களே அப்படிங்கிற அமைப்பு உருவாக்கப்படுது. அந்த அமைப்பை உருவாக்குகின்றவர் இந்த டான் பிரியசாத் தான். நிறைய வெஹிக்கிள்ஸ் ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டப்பட்டு, நாங்கள் சிங்க பரம்பரையைச் சேர்ந்தவர்கள், நாங்கள் சிங்களவர்கள், இந்த நாட்டிலே எங்களுக்கு தான் உரிமை இருக்கிறது, இந்த நாடு தீவிரமாக பௌத்தர்களினுடைய நாடு, வேறு யாருக்கும் சொந்தமான நாடு அல்ல இது என்ற கோணத்திலே ஒரு சிங்கள தேசிய அடிப்படைவாதத்தை இந்த நாட்டுக்குள்ளே விதைப்பதற்கான பலபட்ட முயற்சிகளை மேற்கொண்டார் இந்த டான் பிரியசாத். அந்த வரிசையில தான் ஏற்கனவே சிங்களே ராவை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தது. என்னுடைய ஞாபகம் சரின்னா அக்மீமன தயாரத்ன தேரர், இந்த தேரனினுடைய தலைமையில் அந்த சிங்களே ராவை அமைப்பு செல்கிறது. சிங்களே அமைப்பை இந்த டான் பிரியசாத் முன்கொண்டு செல்கிறார். குறிப்பாக இளைஞர்களுக்கு மத்தியிலே இந்த சிங்கள அடிப்படைவாதத்தை மிகவும் ஆக்ரோஷமாக முன்வைத்து இந்த நாட்டிலே சிங்கள பௌத்தர்களினுடைய நாடு, சிங்கள பௌத்தர்களுக்கு கீழ்தான் ஏனைய அனைவரும் என்ற கோணத்திலே பல பரப்புரைகளை மேற்கொள்வதற்கு முயற்சித்த ஒருவர். ஆனால் துரதிருஷ்டவசமாக 2017ஆம் ஆண்டு ஒரு சம்பவம் இந்த நாட்டுக்குள்ளே நடக்கிறது. ஏற்கனவே ரோஹிங்கிய முஸ்லிம்கள் ரோஹிங்கியாவிலே வைத்து அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டு ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையே அங்கே நடைபெறுகின்ற பொழுது தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த நாட்டிலிருந்து படகு மூலமாக வெளியேறிய நபர்கள் சிலர், குறிப்பாக 100 அல்லது 103 பேர் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் அந்த படகு கரையொதுங்கியது முதல் அந்த நபர்கள் கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டது முதல் கொழும்பிலே அவர்கள் குடியமர்த்தப்பட்ட இடங்கள் தொடர்பிலான சகல தகவல்களையும் நேரடியாக பார்த்தவன் என்ற வகையிலே எனக்கு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது அந்த சம்பவத்திலே. இந்த சிங்கள ராவை அமைப்பு ஏற்கனவே அந்த ரோஹிங்கிய முஸ்லிம்கள் என்பவர்கள் ரோஹிங்கியாவிலிருந்து இலங்கைக்கு தான் வரணுங்கிறதுக்காக வந்தவர்கள் கிடையாது, ஏதோ ஒரு நாட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக வந்தவர்கள். இறுதியாக கரையொதுங்கிய இடம்தான் இந்த இலங்கையாக இருக்கிறது. அவர்கள் கரையொதுங்கியவுடன் அவர்களை நாங்கள் பொறுப்பெடுத்து விடுவோம் என்ற கோணத்திலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகதிகளுக்கு பொறுப்பான அமைப்பு முடிவுகளை அறிவித்திருந்த பின்னணியிலும் கூட இந்த சிங்களே ராவை அமைப்பினுடைய அக்மீமன தயாரத்ன தேரர், இந்த டான் பிரியசாத், இவர்களோடு இன்னும் சில காவி உடை அணிந்த சில தேரர்களும் சில அடிப்படைவாதிகளும் ஒன்றாக சேர்ந்து அந்த மக்களை எதிர்த்த காணொளிகள் இன்றளவிலும் என் கண்முன்னே இருக்கிறது.
குறிப்பாக கல்கிசை போலீஸ் நிலையத்திலே அந்த ரோஹிங்யா அகதிகள் ஒரு போலீஸ் வண்டிக்குள்ளே கிட்டத்தட்ட 12 பேர் ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கப்பட்டு வந்தார்கள். அதிலே ஒரு கர்ப்பிணி தாயும் இருந்தார். இன்னொரு தாய் படகிலே வரும் பொழுது குழந்தையை பெற்றெடுத்த ஒரு தாய் இருந்தார். இத்தனை பேரையும் ஒன்றாக வைத்து இவர்கள் தீவிரவாதிகள், அங்கே ரோஹிங்யாவிலே தீவிரவாத செயற்பாடுகளில் ஈடுபட்டு விட்டு இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு எதிராக நாங்கள் செயற்பட வேண்டும், அவர்களை உடனடியாக நாடு கடத்த வேண்டும், அவர்களுக்கு எதிராக வன்முறைகளை தூண்ட வேண்டும் என்ற கோணத்திலே இந்த டான் பிரியசாத், அக்மீமன தயாரத்ன தேரர் போன்றவர்கள் செயற்பட்ட வீடியோ காட்சிகள் இன்றளவிலும் சான்றாக இருக்கின்றன. அதே நேரத்தில் 2018ஆம் ஆண்டு கொழும்பிலே நடந்த ஒரு போராட்டம், குறிப்பாக முஸ்லிம்களினுடைய ஒரு போராட்டத்திலே நாங்கள் வந்து இந்த நானாமார்களுடன் ஒரு புகைப்படம் எடுப்போம் என்ற கோணத்திலே அந்த மக்களை இழிவாக பேசி அந்த மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்து அந்த போராட்டத்தையும் குழப்புவதற்கு வந்திருந்த காணொலிகள் இன்றளவிலும் சமூக வலைதளங்களிலே இந்த டான் பிரியசாத்துக்கு எதிராக சாட்சியாக இருக்கிறது. அதற்கு பின்னர் 2018ஆம் ஆண்டு திகனையிலே மேற்கொள்ளப்பட்ட கலவரம் என்பது இந்த நாடு அறிந்த விடயம். இந்த நாட்டு மக்களுக்கு அதனுடைய குற்றவாளிகள் யார் என்பது தெரியும். அமித் வீரசிங்க போன்ற அடிப்படைவாதிகளினுடைய அமித் வீரசிங்க, அதே நேரத்திலே இந்த நாட்டுக்குள்ளே இருக்கின்ற சில மதகுருமார்கள், குறிப்பாக ஞானசார தேரர் போன்றவர்கள் அங்கே இருந்தார்கள். இன்னொரு பக்கத்திலே டான் பிரியசாதினுடைய பேஸ்புக் பதிவுகள் தான் மேலும் அந்த வன்முறையை தூண்டின என்ற குற்றச்சாட்டுகள் பரவலாக இருக்கின்ற நிலையில் அந்த திகன கலவரத்தினுடைய பிரதான சூத்திரதாரிகளில் டான் பிரியசாதுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது என்ற கோணத்திலே அப்பொழுது பல கருத்துக்கள் உலாவி வந்தன. அதற்காக வேண்டியும் அவர் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபராகத்தான் இருந்தார். அதன் பின்னர் 2022ஆம் ஆண்டு உங்களுக்கு நினைவிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வருடத்தையும் பட்டியலிட்டு டான் பிரியசாதினுடைய வன்முறைகள் என்ன என்பதை எங்களால் பட்டியலிட முடியும். 2022ஆம் ஆண்டு அரகலய போராட்டம் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கோட்டாபய ரெஜிமுக்கு எதிராக. அதே நேரத்திலே அலரி மாளிகையிலே மஹிந்த ராஜபக்சவுக்கான ஒரு கூட்டம் நடைபெறுகிறது. ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, சனத் நிஷாந்த இது போன்ற அந்த கட்சியினுடைய பிரபலமான பாராளுமன்ற உறுப்பினர்களின் முன்னிலையிலே அந்த கூட்டம் நடைபெறுகிறது. அப்பொழுது அலரி மாளிகைக்கு முன்னாலும் மைனா கோகம என்ற போராட்டக்காரர்கள் ஒரு பக்கம் அங்கே தற்காலிக கூடாரங்களை அமைத்து போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த போராட்டத்திலே ஈடுபட்டவர்கள் மேல் முதன் முதலாக தாக்குதல் நடத்தியவர் இந்த டான் பிரியசாத் என்ற கோணத்திலே பல வீடியோ காட்சிகள் அப்பொழுது வெளியிலே வந்திருந்தன. அதன் பின்னர் அந்த போராட்டத்திலே ஈடுபட்ட ஒரு சில பெண்களும் டான் பிரியசாதும் நண்பர்களான கதையும் இந்த நாடு அறிந்த விடயமாகத்தான் இருக்கிறது. எவ்வாறாயினும் மே 9ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட அந்த போராட்டத்திலே பிரதான குற்றவாளிகளில் ஒருவராக அடையாளம் காணப்பட்டவர் தான் இந்த டான் பிரியசாதாக இருக்கிறார். அதன் பின்னர் யுத்தத்தினால் உயிர் நீத்தவர்களினுடைய, குறிப்பாக முள்ளிவாய்க்காலிலே படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூறுகின்ற ஒரு நிகழ்வும் அதே நேரத்திலே உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுகின்ற ஒரு சம நிகழ்வாக ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்விலே வந்து நேரடியாக அந்த நிகழ்வை குழப்புகின்ற விதத்திலே செயற்பட்டவர் தான் இந்த டான் பிரியசாத். குறிப்பாக சாணக்கியன் ராசமாணிக்கத்தினுடைய இன்றைய தின எக்ஸ்தல பதிவை பார்த்தால் அதனை தெளிவாக உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். எப்படி இந்த நாட்டை LTTக்கு நீங்கள் கொடுக்க போகிறீர்களா, தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர்களா என்ற கோணத்திலே முழுமையாக அந்த கூட்டத்தை குழப்புவதற்கு அவர்களுடைய சகாக்களோடு வந்து அத்தனை பேருக்கு முன்னாலும் சப்தமிட்டு சென்றவர் தான் இந்த டான் பிரியசாதாக இருக்கிறார். எவ்வாறாயினும் நான் மேல குறிப்பிட்ட இந்த அத்தனை குற்ற செயல்களுக்கு பின்னாலும் இந்த டான் பிரியசாதினுடைய பங்களிப்பு இருக்கிறது என்பது நிறைய இடங்களிலே குற்றச்சாட்டாக இருந்தது. நிறைய இடங்களிலே குற்றச்சாட்டுகள் நிரூபணமான விடயமாக இருந்தது. ஆனால் அடிக்கடி அவர் கைது செய்யப்படுவதும் அடிக்கடி அவர் விடுதலை செய்யப்படுவதுமாகவே இருந்தது. பிணையிலே விடுதலை செய்யப்படுவதாகவே இருந்தது. ஏனென்றால் அவரை பாதுகாப்பதற்கான அரசியல் அதிகாரம் கொண்ட ஒரு கும்பல் அவருக்கு மேலே இருந்தது என்பது எங்களுக்கு தெரியும். குறிப்பாக ராஜபக்சர்கள் தொடர்ச்சியாக இந்த டான் பிரியசாதுக்கு பாதுகாப்பை வழங்கி வந்தார்கள் என்பது யதார்த்தமான விடயம். அது நாடறிந்த உண்மையாகவும் இருக்கிறது. இந்த நாட்டுக்குள்ளே ஒரு அரசியல் குடும்பத்துக்காக தன்னுடைய முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்து அந்த குடும்பத்துக்காக வெளியிலே வந்து அந்த குடும்பத்துக்காகவே குரல் கொடுத்து இறுதியாக இப்படி நாய் சுடப்படுவது போன்று சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பது என்பது ஒரு பக்கம் வேதனையான விடயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் டான் பிரியசாத் தன்னுடைய சொந்த வீட்டில் சுட்டுக் கொல்லப்படவில்லை. அவருடைய குடும்ப உறுப்பினர்களினுடைய ஒரு பார்ட்டிக்காக போயிருந்த நேரத்தில், அதுவும் குறிப்பாக லக்ஸத செவன என்ற அந்த குடியிருப்பினுடைய 6வது மாடியில் வைத்துதான் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இருக்கிறார். அந்த 6வது மாடிக்கு 2 துப்பாக்கிச் சூட்டுதாரிகள் மேலே வர்றதை நிறைய CCTV காணொலிகள்ல பார்த்திருப்பீங்க. எந்த பயமுமே இல்லாம அவங்க 2 பேருமே மேலே வந்து நாய் சுடுற மாதிரி இந்த டான் பிரியசாதை சுட்டுட்டு வெளியில போயிருக்கிறாங்க. எவ்வாறாயினும் போலீசார் பல கட்ட விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறாங்க. ஆனால் இந்த டான் பிரியசாதினுடைய ஆரம்பம் ஒரு கப்புவா இல்லைன்னா மாந்திரீக நபராக இவர் வெளியில வந்தார். குறிப்பாக இந்த சூனியம், அதே போன்று பிசாசு விரட்டுதல், இப்படியான அனுஷ்டானங்களுக்கு அப்பாற்பட்ட, மத நம்பிக்கைகளுக்கு அப்பாற்பட்ட அவநம்பிக்கைகளை தூண்டக்கூடிய விதத்திலே ஒரு சாமியாராக செயற்பட்டவர். அதன் பின்னர் இந்த நாட்டினுடைய சிங்கள மக்களை பாதுகாக்க வந்த பாதுகாவலனாக தன்னை அடையாளப்படுத்த முயற்சிக்கிறார். அதற்காக அவருக்கு அரசியல் சக்தியும் கிடைக்கிறது. அதற்காக இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை இனவாதத்தை விதைத்த சில ஊடகங்களினுடைய பங்களிப்பும் கிடைக்கிறது. இப்படி வந்தவர் இறுதியாக அந்த அரசியல்வாதிகளினுடைய அத்தக்குழுவாக மாறி, அவர்களினுடைய கையாளாக அடியாளாக மாறி இறுதியாக இப்படி உயிர் நீத்திருக்கிறார். டான் பிரியசாதினுடைய அண்மைய நாட்களை நாங்கள் அவதானித்து பார்க்கின்ற பொழுது டான் பிரியசாதினுடைய தம்பி ஒரு குடவத்த பாலத்துக்கு கீழே வெட்டி கொலை செய்யப்படுகிறார். ஒரு வேனிலே வந்த நபர்கள் அவரை வெட்டி கொலை செய்ததாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. போதைப் பொருள் சம்பவங்களோடு தொடர்பு பட்ட சில நபர்களோடு ஏற்பட்ட தகராறுகள் தான் இதற்கு காரணம் என்ற சந்தேகம் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் அதற்கு பின்னரும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த இடைக்கட்ட காலப்பகுதியிலே தன்னுடைய தம்பியை கொன்றவர்கள் யார், தம்பியினுடைய கொலைக்கு காரணமானவர்கள் யார் என்பதை டான் பிரியசாத் தேட ஆரம்பித்திருந்ததாகவும் அதன் பின்னணியிலே சில பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கும் எவருக்கும் இடையிலே தொடர்புகள் ஏற்பட்டதாகவும் சில தகவல்கள் கசிந்திருக்கின்றன. எவ்வாறாயினும் பல கோணங்களிலே இந்த விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. குடும்பத்தினுடைய தகராறு காரணமாக இவர் கொல்லப்பட்டாரா, போதைப் பொருள் கடத்தலுக்காக கொல்லப்பட்டாரா, அல்லது சாட்சியங்களை அழிப்பதற்காக கொல்லப்பட்டாரா? ஏனென்றால் இந்த நாட்டிலே குற்றங்களை விசாரிக்கின்ற பிரிவுகள், குற்றங்களை விசாரிக்கின்ற அமைப்புகள் இப்பொழுது சரியாக செயற்பட்டு வருவதாக மக்கள் நம்புகின்றனர். அவ்வாறு செயற்படுகின்ற விதத்திலே ஒருவேளை டான் பிரியசாத் வாயை திறந்தால் பல உண்மைகள் வெளியிலே வந்துவிடலாம் என்ற கோணத்திலே அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாமா என்ற கோணத்திலே போலீசார் பல கட்ட விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றனர். ஏனென்றால் விசாரணைகளின் அடிப்படையில் தான் இந்த கொலையை மேற்கொண்டவர்கள் யார் என்பதை போலீசாரை மேற்கோள் காட்டி சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் உயிரிழந்து விட்டார் டான் பிரியசாத் என்று அறிவித்த அதே போலீஸ் குழு இல்லை இன்னும் உயிரிழக்கவில்லை என்று அறிவித்திருந்தது. அதன் பின்னர் மீண்டும் இன்று அதிகாலை இல்லை உயிரிழந்து விட்டார் என்று மீண்டும் உறுதிப்படுத்தி இருந்தது. எனவே போதைப் பொருளோடு, ஆயுதங்களோடு, வன்முறைகளோடு சம்பந்தப்பட்ட யாரும் அமைதியாக இந்த உலகத்தை விட்டு பிரிந்த சரித்திரமே கிடையாது. அதற்காக வேண்டி பிரிந்த ஒரு உயிரை வைத்து அரசியல் செய்ய முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. மனிதாபிமானம் உள்ள யாரும் அதனை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் மறித்தவர் வல்லவரும் கிடையாது, கொன்றவர்கள் நல்லவர்களும் கிடையாது. அவதானமாக இருப்போம். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.